வணக்கம். நேற்று பார்த்த வினா விடையினுடைய தொடர்ச்சி 2012-13 PGTRBயோட ஒரிஜினல் கொஷின் பேப்பர். அதில் 16வது கேள்வியிலேருந்து இன்றைக்கி பார்ப்போம். 16வது கேள்வி, ஒத்த தலைவனும் தலைவியும் கூடும் களவு மணத்தை குறிப்பது ஆரிடமா, தெய்வமா, இல்லை காந்தர்வமா அப்படிங்கிறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. விடை காந்தர்வம். 17வது, காப்பியத்தின் பண்பினை சுருக்கமாக வெளிப்படுத்தும் அணி என்ன அணினா பாவீகம் அப்படிங்கிறது அணி. அறுசீரும் அதற்கு மிக்கும் வரும் அடி. விடை என்ன அப்படின்னா கழி நெடிலடி. 19வது, அகநானூற்றில் 2, 8 என கொண்ட பாடல்கள் எத்திணை பாடல்கள், எந்த திணையைச் சேர்ந்த பாடல்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முல்லையா, நெய்தலா, குறிஞ்சியா, பாலையா அப்படின்னு. அதற்கான விடை என்னன்னா நமக்கு குறிஞ்சி திணை. அதுக்கடுத்து 20வது கேள்வி, ஒரு சொல் கொடுத்து அதுக்கான அசை பிரிக்க சொல்லியிருக்காங்க. சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ நேர் நிறை நேர் நிறை. 21வது கேள்வி, தமிழ் 3000 என வழங்கும் நூல் எது? இதில் சில குழப்பங்கள் வரும். திருக்குறளை நிறைய பேர் தமிழ் 3000 அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது விடை கிடையாது. விடை திருமந்திரம் அப்படிங்கிற இந்த நூல் தான். 22, தகுதி வழக்கு என்ற பிரிவின் கீழ் வருவது எது அப்படின்னா குழுவுக்குறி. 23, இவற்றுள் எது பெயர் இடைச்சொல்? எதுவுமே இல்லை, இதில் எதுவுமே பெயர் இடைச்சொல் இல்லை. ஸோ ஆப்ஷன் சி தான் விடை. இடைநா இடை அன்னம் உறத் தோன்றும் எழுத்து இவற்றுள் எது அப்படின்னா ஈச். ஸோ எழுத்துக்கள் பிறப்பு அப்படிங்கிற பகுதியில் நம்ம ஒவ்வொரு எழுத்தும் எந்தெந்த இடத்துல பிறக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். ஸோ அந்த வகையில் ஈச் அப்படிங்கிறது தான் அதுக்கான விடை. 25வது கேள்வி, ஓர் அடியுள் சொற்களை மாற்றி அமைத்து பொருள் கொள்ளுதல் என்ன வகை அணினா, என்ன வகை பொருள்கோள் அப்படின்னா மொழி மாற்று பொருள்கோள். அடுத்து, மகர குறுக்கம் பெறும் மாத்திரை அளவு என்ன? மகர குறுக்கம் பெறும் மாத்திரை அளவு கால் மாத்திரை அளவு. 27வது கேள்வி, பொன்னன் என்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது ஒரு குறிப்பு வினை, அதுதான் அதுக்கான விடை. அப்புறம் 5 என்பதனை 5 என சொல்லுதல் எவ்வகை போலி அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதற்போலியா, இடைப்போலியா, கடைப்போலியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. முற்றுப்போலி அப்படிங்கிறது தான் அதுக்கான விடை. காரணம் நமக்கு தெரியும். முற்றுப்போலினா எல்லா எழுத்துக்களும் முழுதாக மாறி இருந்தாலும் பொருள் மாறாமல் இருந்தால் அதான் முற்றுப்போலி அப்படிம்போம். ஸோ 5ங்கிறது சொல்லுக்கும் 5 அப்படிங்கிறதுக்கும் என்ன, எப்படி அதை முற்றுப்போலின்னு சொல்கிறதுங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அடுத்து 29வது கேள்வி, தொகைநிலை தொடர்களின் எண்ணிக்கை. தொகைநிலை தொடர்களின் எண்ணிக்கை 6. கண்ணனது கை என்பது தற்கிழமை. அடுத்து 31, ரத்தினம் என்பதன் பழைய வடிவம் அரதனம் அப்படிங்கிறது தான் விடை. அப்புறம் மொழி முதல் யகரமை யாருடைய காலத்தில் அகரமாக மாறியதாக தொ.பொ.மீ குறிப்பிடுகிறார்? பல்லவர் காலத்தில். அதான் விடை. இருந்து நின்று இவற்றை எவ்வேற்றுமையின் சொல்லுறுப்புகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருந்து நின்று அப்படிங்கிறது ஐந்தாம் வேற்றுமையினுடைய சொல் உருபுகள். அடுத்து 34வது, பீங்கான் என்ற சொல் எந்த மொழியிலிருந்து வந்தது அப்படிங்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க தெ.பொ.மீ. இதற்கான விடை வந்து சீனம். சீன மொழியிலிருந்து தான் அந்த சொல் வந்தது. அப்புறம் உடல்நிலை மெய்மயக்கம் ஆகாத மெய்கள் எது அப்படின்னா இடைநரகர மெய்யெழுத்து, அப்புறம் சிறப்புழகர மெய்யெழுத்து. படு பெரு இவை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவை இரண்டும் துணை வினைகள். நட நடத்து, செல் செலுத்து இவை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. தன்வினை பிறவினை. அடுத்து தொ.பொ.மீ குறிப்பின்படி யூதர் என்னும் சொல் எம்மொழி சொல்லிலிருந்து தமிழுக்கு வந்தது? அது எந்த மொழி சொல்னா ஹீப்ரு மொழி. 39, மராட்டிய ஆட்சியாளர் சரபோஜி உருவாக்கிய நூலகத்தின் பெயர். இது கொஞ்சம் முக்கியமானதுன்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். சரஸ்வதி மகால் நூலகம். சரஸ்வதி மகால் நூலகம். 40வது கேள்வி, இழு இசு லகரம் சகரமாதல் எப்பகுதி தமிழில் நிகழ்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடையை நீங்கள் கெஸ் பண்ணி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் 41வது கேள்வி, கண்ணகியின் தோழியினுடைய பெயர். ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கான விடை என்னது அப்படின்னா தேவந்தி. அப்புறம் திருந்து என்பதன் பிறவினை திருத்து. அப்புறம் மாடை காசு இந்த 2 வகை நாணயங்கள் எந்த காலத்தில், எந்த மன்னருடைய ஆட்சி காலத்தில் வழக்கத்தில் இருந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோழ மன்னர்களுடைய ஆட்சி காலத்தில் வழக்கத்தில் இருந்ததாக சொல்லப்படுது. அடுத்து சூடாமணி நிகண்டின் ஆசிரியர் மண்டலபுருடர் விடை. அதுக்கடுத்து ஒரு பட்டியல் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கான விடை என்ன ஆப்ஷன்னா ஆப்ஷன் டி.
வேற்றுமை தொகை என்னது அப்படின்னா பாடம் படித்தான். எப்படின்னா பாடத்தை படித்தான் அப்படின்னு வரணும். ஆனால் நமக்கு பாடம் படித்தான்னு வேற்றுமை உருபு தொக்கி, அதாவது மறைந்து வந்திருக்கிறதுனால அது வேற்றுமை தொகை. ரெண்டாவது வினைத்தொகை, அதற்கான விடை என்னது? கொல் யானை அப்படிங்கிறது. கொள்கின்ற யானை அப்படின்னு வரணும். தொகை அப்படின்னு தொக்கி மறைஞ்சு வந்திருக்கிறதுனால வினைத்தொகை. பண்பு தொகை மூன்றாவது, அதற்கான விடை கருங்குழல். ஸோ கருமையான குழல் அப்படிங்கிறது அதில் மைவிகுதி மறைஞ்சி தொக்கி வந்திருக்கிறதுனால கருங்குழல் அப்படிங்கிறது விடை. உவமை தொகை, அதற்கான விடை கயல் போன்ற விழி அப்படின்னு தான் வந்திருக்கணும். உவமுருபான போன்ற மறைந்து கயல் விழி அப்படின்னு வந்திருக்கிறதுனால உவமை தொகை. இதில் விடை என்னது அப்படின்னா கயல் விழி அப்படிங்கிறது. 46வது கேள்வி, தொல்காப்பியரின் கருத்துப்படி தருசொல் வருசொல் ஆயிரு கிளவியும் எந்தெந்த இடங்களுக்கு உரியன? இது வந்து தொல்காப்பியரோட கருத்துப்படி கேட்டிருக்காங்க. ஸோ தொல்காப்பியரோட கருத்துப்படி தொல்காப்பியத்தில் அவர் சொல்கிறது தன்மை முன்னிலை அப்படிங்கிற இடத்துக்கு தான் இது வரும். 47வது, மணிமேகலையுடைய உற்ற தோழி யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. கண்ணகியோட தோழி யார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்ணகியோட தோழி யார்? தேவந்தி. ஓகே, இப்போ இதில் மணிமேகலையோட உற்ற தோழி யார் அப்படின்னா சுதமதி. 48, ரெண்டுக்குள்ள விடையை நம்ம குழப்பிக்கிற கூடாது. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என பாடியவர் யார் அப்படின்னா இது சம்பந்தர், திருஞான சம்பந்தருடைய பாடலில் உள்ள கூற்றுப்படி மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் அப்படின்னு சொன்னவர் திருஞான சம்பந்தர். 49வது கேள்வி, கணிக்கண்ணன் யாருடைய சீடர்? 12 ஆழ்வார்களில் இந்த கணிக்கண்ணன் அப்படிங்கிறவர் யாருடைய சீடர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. திருமழிசை ஆழ்வாருடைய சீடர் தான் இந்த கணிக்கண்ணன் அப்படிங்கிறவர். அப்புறம் 50வது ஒரு பட்டியல் கொடுத்துருக்காங்க. பட்டியலை பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சில நூல்கள் கொடுத்துருக்காங்க. நூல்களுடைய ஆசிரியர் பேரை நம்ம கொடுத்துருக்காங்க. திரிகடுகத்தின் ஆசிரியர் யார் அப்படின்னா பொய்கையார், ஆப்ஷன் பி. ஆசாரக்கோவையின் ஆசிரியர் யார் அப்படின்னா பூதஞ்சேந்தனார். களவழி 40 அதற்றின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிங்கன்னா நல்லாதனார்.
இனியவை 40 அந்த நூலினுடைய ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். ஸோ 51வது கேள்வியிலிருந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ இதில் நம்ம இதில் உள்ள விடைகள் கேள்வி வினை விடை மட்டும் பார்த்துட்ருக்கோம். தனியாக ஏதாவது தமிழில் தலைப்புகள் தொடர்பாக சந்தேகங்கள் இருந்தால் அதை தனி வீடியோவை போடணும்னா அதையும் கமெண்ட்டில் கேளுங்க. அதையும் நம்ம தனி வீடியோவை போடுவோம். குறிப்பாக இலக்கணம் எது தொடர்பானாலும் கேட்கலாம். அடுத்தடுத்த கேள்விகளை அடுத்தடுத்த வீடியோவில் தொடருவோம். நன்றி.